Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் இப்போ உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, அவங்களே வந்து உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க, அவங்கள நீங்கள் மேரேஜ் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஆனால் அந்த பர்சன் வந்து அதுக்கு எஸ் சொல்ல மாட்டேங்கிறாங்க. நல்லா பேசிகிட்டு இருந்த பர்சன் வந்து ரீசனே இல்லாமல் அவாய்ட் பண்ணுறாங்க. அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக திரும்பவும் உங்ககிட்ட எப்பவும் போல் ரொம்ப நல்லா பேச வைக்கக்கூடியதான் இந்த ஒரு மெத்தடு. எந்த ஒரு விஷயத்துக்காக, அதாவது உங்களுடைய ரிலேஷன்ஷிப் வந்து பிரேக் ஆகிருக்கு, திரும்ப அவங்க உங்ககிட்ட வந்து சேரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இது உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுக்கும். நம்ம வீடியோக்குள்ளாடி போக முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். உங்களுக்கு எங்கிட்ட பர்சனலாக phoneconsultation எடுத்துக்கணும் அல்லது உங்களுக்கு விருப்பமான ஒர்க் ஷாப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கு நீங்கள் இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னா நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் அதுக்கான டீட்டெயில்ஸ் கேட்டுக்கலாம். உங்களுக்கு பர்சனல் டேரோ கார்டு ரீடிங் தேவைப்பட்டுனாலும் நீங்கள் என்ன இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தகுந்த மாதிரி அதை சரி பண்ணுறதுக்கான spell வந்து ரெடி பண்ணி கொடுப்போம். spell தேவைப்படுறவங்களும் இன்ஸ்டா அல்லது மெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். உங்களுடைய ரிலேஷன்ஷிப்பில் எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதிட்டு இந்த தண்ணியை நீங்கள் குடிக்கிறப்போ அவங்க எப்பேற்பட்ட தொலைவில் இருந்தாலும் சரி, உங்கள் மேலே எவ்வளோ வெறுப்பில் இருந்தாலும் சரி, கோவத்தில் இருந்தாலும் சரி, ஆட்டோமேட்டிக்காக அன்பாக பாசமாக உங்ககிட்ட அவங்களே தேடி வந்து பேசுவாங்க. இதை யாரெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படின்னா ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க பயன்படுத்தலாம். இப்போ உங்களுடைய love வந்து ஒன் சைடு லவ்வாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து பயன்படுத்தலாம். breakup ஆயிடுச்சு, திரும்ப வந்து அந்த பர்சன் உங்ககிட்ட வந்து பேசணும், நீங்கள் ஒன்று சேரணும்னு நினைக்கிறீங்கன்னா அவங்களுக்காக இந்த மெத்தடை நீங்கள் செய்யலாம். இப்போ நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, உங்கள் பாண்டிங் வந்து சரியாக இல்லாமல் இருக்குது, அதாவது அந்த பர்சன் உங்களுக்கான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்காங்க, உங்ககிட்ட வந்து சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, அவாய்ட் பண்ணுற மாதிரி இருக்குது அப்படின்னா அதுக்காக இந்த மெத்தடை வந்து பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கிடையில் பிரச்சனை இருக்குது, பிரிஞ்சிருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்காகவும் இந்த மெத்தடை வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த மெத்தடை எந்த டேயில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் செவ்வாய்க்கிழமை அப்படி இல்லைன்னா வெள்ளிக்கிழமைகளில் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இந்த மெத்தடை எந்த நேரத்தில் நீங்கள் செய்யணும் அப்படின்னா காலையில் நீங்கள் இந்த மெத்தடை செய்யணும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்கிறது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். காலையில் நீங்கள் ஏழு மணிக்கு உள்ளாடி இந்த மெத்தடை வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு முடிக்கணும். வெறும் வயிற்றுல தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். காலையில் நீங்கள் எந்திரிச்ச உடனே ஒரு டம்ளரில் தண்ணி எடுத்துக்கோங்க. நார்மல் வாட்டராக தான் இருக்கணும், ஹாட் வாட்டராக இருக்கவே கூடாது. நீங்கள் எடுக்கக்கூடிய கிளாஸ் வந்து கண்ணாடி கிளாஸாக பார்த்து எடுத்துக்கோங்க. டம்ளரில் தண்ணியை ஃபில் பண்ணிவிட்டு ரெண்டு கைகள்னால் அந்த டம்ளரை நீங்கள் பிடிச்சிக்கோங்க. பிடிச்சிட்டு உங்களுக்கு என்ன விஷயம் நடக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்து முடிஞ்ச மாதிரி விஷுவல் பண்ணுங்கள். இப்போ அந்த பர்சன் கூட நீங்கள் ஒன்று சேரணும், திரும்பவும் அவங்க கூட ஹாப்பியாக நீங்கள் வாழணும்னு ஆசைப்படுறீங்க, அவங்க உங்கள் மேலே ரொம்ப கேர் பண்ணணும், ரொம்ப love கொடுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க, அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன நீடு இருக்கோ அந்த விஷயம் வந்து உங்களுக்கு நடந்து முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் விஷுவல் பண்ணால் போதும். ரொம்ப லெந்தாக நீங்கள் விஷுவல் பண்ணவே கூடாது. அந்த விஷயம், அதாவது அந்த விஷயத்தை வந்து ரொம்ப வந்து சுருக்கமாக நீங்கள் விஷுவல் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த பர்சன் ரொம்ப நல்லா பேசுகிறாங்க, கேர் பண்ணுறாங்க, நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வாழ்கிறீங்க, அந்த பர்சனை கல்யாணம் பண்ணிவிட்டு அவ்வளோ சந்தோஷமாக நீங்கள் இருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் விஷுவல் பண்ணிவிட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் எடுத்து வச்சுருக்கக்கூடிய அந்த டம்ளரில் அந்த தண்ணியில் உங்களுடைய மோதிர விரலால் இந்த மந்திரத்தை நீங்கள் எழுதணும். இப்போ உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வரும் mantra பார்த்துக்கோங்க. kleem. உங்களுடைய மோதிர விரலால் அந்த தண்ணிக்கு மேலே வந்து நீங்கள் எழுதுங்க. நீங்கள் தமிழ்லேயும் எழுதலாம் அல்லது இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். நீங்கள் இந்த மந்திராவை வந்து எழுதிக்கோங்க. எழுதுகிறப்பவே மனசுக்குள்ளாடி இந்த மந்திராவை சொல்லி நீங்கள் எழுதணும். ஒரு டைம் நீங்கள் எழுதுனா போதும். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த டம்ளர்லேயே உங்களுடைய கை ரெண்டுமே வந்து பிடிச்சிருக்கட்டும். அப்படியே நீங்கள் இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லணும். ரிப்பீட்டடாக நூற்றி எட்டு முறை சொல்லணும். சும்மா நீங்கள் வந்து kleem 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 இப்படி சொல்லவே கூடாது. நீங்கள் உள்வாங்கி அதை உணர்வு பூர்வமாக அந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கணும். மந்திரத்தை தெளிவாக நீங்கள் கிளியராக உச்சரிக்கணும். இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நீங்கள் சொல்லிவிட்டு இந்த தண்ணியை வந்து நீங்கள் உடனே குடிச்சிருங்க. கண்டினியூவாக இதை நீங்கள் இருபத்தி ஒரு நாட்கள் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பெண்கள் தீட்டு சமயத்தில் mantra சொல்லக்கூடாது. அதே மாதிரி டெய்லி மார்னிங் வந்து இதை நீங்கள் செய்யுங்க. செஞ்சுட்டு வரப்பவே வந்து கண்டிப்பாக நல்ல சேஞ்ச் நீங்கள் பார்ப்பீங்க. எந்த பர்சன் உங்களை விட்டு விலகி போனாங்களோ அந்த பர்சன் ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்ககிட்ட பேசுவாங்க. ஏதாவது ஒரு வே வந்து உங்களுக்கு கிடைக்கும். அந்த பர்சனை ரீச் பண்ணுறதுக்கான வே எதுவுமே உங்களுக்கு இல்லாமல் இருந்திருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த மந்திரம் சொல்ல சொல்ல என்ன ஆகும் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கான வழிகள் வந்து கிடைக்க ஆரம்பிக்கும். ரொம்பவும் பவர்ஃபுல்லான ஒரு மெத்தட் இது. நீங்கள் டெய்லியுமே நீங்கள் கண்டினியூவாக சொல்லணும். ஒரு நாள் மிஸ் ஆகிடுச்சு அப்படின்னா பரவாயில்ல, ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூவாக இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. ரொம்ப சூப்பராக உங்களுக்கு வேலை செய்யும். அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான ஒரு mantra, சிம்பிளான ஒரு mantra தான். தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். வீடியோவை தேவைப்படுற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.